இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி எல்லாம் உட்காந்துருங்களா? பொதுமக்கள் வரிசையை வாங்கிட்டு தான் போவோம். ஆஹ் உங்களுடன், அதாவது முதல்வர் ஸ்கீம் மாதிரி மக்களை தேடி மாநகராட்சிங்கிறத திட்டம் கிட்டத்தட்ட இருபது முகாம், அதாவது பத்தொம்போது முடிஞ்சிருக்கு. இப்போ இருபதாம் முகாமாக தெற்கு மண்டலம் நடைபெற்று இருக்குது. மாதம் நாலு வாரமாக பிரித்து நாலு மண்டலம். அதுக்கப்புறம் நம்மளோட ஆஹ், மைய, அதாவது மெயின் ஆஃபீஸில் வந்து கவுன்சில் மீட்டிங் நடக்கும். அதை தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். இதில் வந்து இன்னொரு கூடுதலாக பார்த்தீங்கன்னா உங்களுடன் மான முதல்வர் முகாம்னா ஆயிரத்தி இரநூத்தி சில்லற மனு வந்தது தூத்துக்குடி மாநகராட்சி ஃபுல்லாகவும். அதுவும் தீர்வு கண்டாச்சு. இது வரைக்கும் நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு மனு, இருபதில் ஒரு ந- அஞ்சு வார்டு அங்கே இருக்குது. சவுத் சோனாக இருந்தாலும் அதை தனியாக மேற்கு மண்டலத்திலே வச்சு வாங்குவோம். அதனால் இருபது கணக்கு வந்திருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு மனுவில் ஐநூற்றி ஐம்பத்தொம்போது முடிச்சாச்சு. நிலுவையில் பார்த்தீங்கன்னா பொறியாளர் குடிநீர் பிரிவில் ஒரு எண்பத்தி நாலு நிப்பாட்டி வச்சுருக்கோம். அதாவது சாலை வசதி மட்டும் கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சாலையில் வந்து ஒரு நானூற்றம்பது கிட்ட முடிச்சு மழையினால் நிறுத்தி வச்சுருக்கோம். இதில் வந்து சில இடத்துல, நான் சொல்கிறது வந்து வடக்கு மண்டலத்தில் சில இடத்துல என்ன இடத்துல தண்ணி கெட்டுதுனாங்க. அந்த மாதிரி இடத்துல ப்ரியாரிட்டி கொடுத்து போயிட்டுருக்கு. இந்த மலையில் நம்ம தெற்கு மண்டலத்தில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே முன்னாடி வந்து சின்ன சின்ன சந்திலலாம் மோட்ரு வச்சு அந்த பேவர் பிளாக் இடத்துலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த தொந்தரவு இல்லை. ஆனால் புதியதாக தன்னால் வடிஞ்சு போகிற மாதிரி ஆஹ், வடிகால் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அது ஐயங்கோயில் தெருவில் இருந்து அவங்க பின்னாடி வழியாக நேராக ஹார்பர் எக்ஸ்பிரஸ் ரோட்டில் கனெக்ட் ஆயிரும். இருந்தாலும் அன்றைக்கி கனெக்ட் ஆகலனாலும் எர்தன் ட்ரெயின் தோண்டி விட்டு ஓடிட்டு. ஏன் சொல்கிறேன்னா மோட்ரு வைத்த இடம்லாம் குறிப்பாக தூத்துக்குடி மாநகராட்சியில் அறுபது வார்டு, அறுபது வார்டில் வந்து பதினாறு பதினேழு அங்கே வந்து அஹ், ரெண்டாவது வார்டு ஆதிபராசக்தி நகர், இது ரெண்டுமே வெளியூர்லேருந்து வர்ற தண்ணி, வெளியினா காட்டாத்துலேருந்து வர்ற தண்ணி. அதனால் அந்த இடத்துல தண்ணி வந்தது. இருந்தாலும் போகுது. மூணு இடத்துல கோக்கூர் குளமாக இருக்கட்டும், அந்த பிஎன்டி காலனி ஏரியாவிலே மூணு பம்பு ரூம் வச்சுருக்கோம். பம்பு ரூமில் வந்து அந்த அளவுப்படி தான் தண்ணி போச்சு. நேரடியாக கிராவிட்டியோட வடிகால் வசதி இல்லாதனால ஸ்லோவாச்சு. வருங்காலத்தில் அதாவது நம்ம கோடமழை நம்மளுக்கு வந்து இந்த பருவமழை வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதம் தான் முடியும். முத மழையே மூணு நாள் பெஞ்சதே அதிகம். அஞ்சு ப- அஞ்சு சென்டிமீட்ரு, ஏழு சென்டிமீட்ரு, அது பிறகு வந்து ஒம்பது சென்டிமீட்டர் தீபாவளிக்கு முந்தின நாள் பெஞ்சது. எந்த தொந்தரவும் இல்லை. பொதுமக்கள் அதனால் மழைக்கு அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. அதுக்கு தகுந்த பணிகள் நடைபெற்றிருக்கிறது. அடுத்து சுகாதாரம். மழை முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொசு தொல்லை வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் சுகாதார பேணுறதுக்காண்டி அங்கங்கே தண்ணி கட்டி கிடந்த, அதாவது ப்ரைவேட் லேண்டாக இருந்தாலும் ப்ரைவேட் லேண்டில் தண்ணி கட்டி கிடக்கு. உரிமையாளர் சில பேர் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாத உரிமையாளர் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்மளோட ஆயில் பாலாக இருக்கட்டும், கொசுக்கு தகுந்த மருந்து அடிக்கப்பட்டுள்ளது. ஏழு நகர, அதாவது பிஹெச் சென்டர் இருக்குது, பிரைமரி ஹெல்த் சென்டர். அதுலேயும் வந்து டெ- தினசரி மக்களை போய் சந்திக்காங்க, டோர் டு டோரு.